Hi friends, welcome to Vino Tech YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஎஸ்என்எல் ஃபைபர் கனெக்ஷனில் ஒரு சில கஸ்டமர் நம்மகிட்ட கேட்குறது தான், எந்த மாதிரி மோடம் நான் சூஸ் பண்ணலாம், எனக்கு ஸ்பீடு வந்து கம்மியாக போதும், அல்ல நான் பெரிய மோடம் சூஸ் பண்ணணுமா, இல்லை டுவல் பேண்ட் சூஸ் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு சில டவுட்டு தான் நம்மகிட்ட ஒரு சில கஸ்டமர் கேட்டிருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ஒரு சில டெக்னிக்கல் விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்லாம் கிடையாது. இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன்னா அவ்வளோ பெரிய ஆளு நான் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில டெக்னிக்கல் விஷயம் தான் நான் சொல்கிறதுலேருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து netlink தான். நான் அந்த இப்போ வந்து நான் கம்பேர் பண்ணும்போது netlink வச்சு தான் பேசுகிறேன். ஏன்னா மோடம்ங்கிறப்போ நிறைய மோடம் இருக்குது. சைரோடெக் இருக்குது, டிஜிசால் இருக்குது, பிபிசி இருக்குது, ஹுவாய், டிபி லிங்கு, ஏகப்பட்ட மோடம் இருக்குது. அப்படிங்கிறப்போ நான் வந்து netlink வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய மோடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா netlink dual band modem. இது வந்து dual band modem. Mostly இந்த dual band modem உங்களுக்கு எதுக்கு தேவைப்படும்னா, ஒரு சில கஸ்டமர்லாம் ஒரு 100 Mbps போட்டு இது 2.4 GHz modem use பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒர்க்கு கொஞ்சம் ஒரு சில ப்ராப்ளம் இருக்குது. அல்ல அது போக வீட்டில் வந்து ஆண்ட்ராய்டு டிவி இருக்கும், கேமரா இருக்கும். இதுக்கெல்லாம் அவங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிலவனுக்கு அந்த 2.4 GHz set ஆகாது. அதனாலே அவங்களே ஒரு ஆன்லைனில் பார்த்து எந்த மோடம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு டுவல் பேண்ட் வாங்கி தருவாங்க. அப்படிங்க பார்க்கும்போது இந்த டுவல் பேண்ட் உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகும்னா, உங்களுக்கு யூசேஜ் அதிகமாக இருக்குது, அல்ல உங்களுக்கு ஸ்பீடு நல்லா வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த மோடத்தை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். இதில் பாருங்கள், ரெண்டு லேண்ட் போட்டிருக்கோம், ரெண்டு லேண்ட் போட்டிருக்கோம். அது போக ஒரு லேண்ட்லைன், அதாவது வாய்ஸ்க்கு ஒரு போட்டிருக்கோம். இதில் வந்து அந்த 2.4 GHz விட இதில் வந்து இந்த ரீசெட் பட்டன்லாம் எங்கே இருக்குன்னா 2.4 GHz வந்து பின்னாடி இருக்கும். இதில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் பாருங்கள், wifi பேர் ரீசெட். இது ரீசெட் பண்ணோம்னா நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணாலே ரீசெட் ஆயிரும். இது வந்து dual band modem. அதாவது 5 GHz வந்து எப்படி ஆகும்னா ரேஞ்சு கம்மியாக ஸ்பீடு நல்லாயிருக்கும். 2.4ல் நார்மலாக எப்படி ஆக்ட் ஆகுமோ அப்படி தான் ஆக்ட் ஆகும். இந்த மோடம் மோஸ்ட்லி எதுக்கு தேவைப்படும்னா, ஒரு சில ஹோமில் வந்து நிறைய கேட்பாங்க, ஸ்பீடு நல்லா இருக்கணும், ஒர்க் பண்ணணும். அதுபோல் டிவிலாம் நல்லா ஒரு லேண்ட் கேபிள் போடாமலே பக்கத்தில் டிவி இருக்குது, ஏன்னா பஃபரே ஆகக்கூடாதுன்னா மோஸ்ட்லி கஸ்டமரே அவங்க ஆன்லைனில் வந்து சர்ச் பண்ணி இந்த மாதிரி மோடங்கள் வாங்கி தருவாங்க. நாங்கள் கான்ஃபிகர் பண்ணி கொடுப்போம். அப்போ உங்களுக்கு யூசேஜ் அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி மோடத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது டுயல் பேண்ட் மோடத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து யூசேஜ் அதிகமாக இருக்கணும், அது போக ஸ்பீடும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னா இந்த டுயல் பேண்டு மோடத்தை வந்து சூஸ் பண்ணலாம். இதுக்கு அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மோடம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஒன்று இருக்குது, இன்னொன்று ப்ளூ கலர் இருக்குது. ப்ளூ கலர் வந்து wifi, இது வந்து wifi இல்லாது. இதை வந்து நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒயிட் கலரில் இருக்க வந்து வித்தவுட் wifi. அதில் வந்து என்னென்னா ஒரே ஒரு லேண்ட் போர்ட் மட்டும் தான் இருக்கும். ஆப்டிக்கல் இன்புட் உள்ளே வருது. அப்புறம் வந்து ஒரே ஒரு லேண்ட் போர்ட். அந்த ஒரு லேண்ட் போர்ட் எதுக்குன்னா அது உங்கள் விருப்பம். நீங்கள் ஒரு பிசிக்கோ இல்லைன்னா ஒரு கேமரா கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் குறைஞ்ச பிளானை போட்டு அது வந்து இந்த மாதிரி மோடத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரே ஒரு லேண்ட் போர்ட் மட்டும் தான் இருக்கும், wifi கிடையாது. இந்த ஒயிட் கலர் மோடத்தில் சின்னதாக இருக்குது நெட்லிங்கில். அப்புறம் ஒரு ஆண்டனா இன்னொரு பக்கத்தில் ப்ளூ கலரில் இருக்குது என்னென்னா இதுதான் 2.4 GHz. ஆமாம், இப்போ ஒயிட் கலரில் இருக்க பாருங்க, ஒரே ஒரு லேண்ட் போர்ட்டு மட்டும்தான் இருக்கும். internet டை கொடுக்க போகிறீங்க, அந்த லேண்ட் மூலமாக தான் நீங்கள் எதனாலும் யூஸ் பண்ண முடியும். ஒரு டிவிக்கோ அல்லது ஒரு பிசிக்கோ அல்லது ஒரு கேமராக்கோ நீங்கள் அப்படி தான் யூஸ் பண்ண முடியும். அது மாதிரி நெட்லிங்கில் மட்டும்தான் அந்த மாதிரி modem இருக்குன்னு நினைக்காதீங்க. நிறையா இருக்குது. சைரோடெக் இருக்குது, டிபிசி இருக்குது, ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி உங்கள் சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட கேட்டு நீங்கள் அந்த மாதிரி மாட்டிக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா. சரியா? இது வந்து ஒரு ஐடியா மட்டும் தான் கொடுக்குறேன். கட்டாயம் நீங்கள் இப்படி தான் பண்ணணும் கிடையாது. இந்த ப்ளூ கலர் modem என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 2.4 GHz netlink modem. இது ரெண்டு லேண்ட் போட்டிருக்கோம். இது வந்து 2.4 மட்டும்தான் ஆக்ட் ஆகும். நான் ஃபஸ்ட்டு காமிச்ச டுவெல் பேண்ட் நாலு ஆண்டனாக்கு வந்து ரெண்டாக ஆக்ட் ஆகும். இது வந்து ஒரு லேண்ட் கேபிள் மட்டும்தான். இது வித்தவுட் wifi. மற்ற நான் ரெண்டு காமிச்சதும் wifi யூஸ் பண்ணுறது. ஒன்று வந்து எப்படின்னா 5 GHz 4G இந்த 2.4 ஆக்ட் ஆகும். இந்த ப்ளூ கலர் வந்து 2.4 மட்டும்தான் ஆக்ட் ஆகும். அதாவது ஒரு அந்த 5 GHz மோடம்னா உங்களுக்கு ஒரு நீங்கள் 300 Mbps plan போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து ஸ்பீடு நல்லாயிருக்கும். பக்கத்துல இருந்து யூஸ் பண்ணும்போது ஸ்பீடு நல்லாயிருக்கும். டிவி எதுவுமே பஃபர் ஆகாது. பட் இந்த 2.4 GHzமே 300 Mbps வரை சப்போர்ட் ஆகும். அந்த ஸ்பீடுங்கிறது வந்து உங்களுக்கு wifi யில் வந்து கரெக்டாக கான்ஸ்டண்ட்டாக இருக்குமான்னா கட்டாயம் கிடையாது. அதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதாவது எந்த ஸ்பீடுனாலுமே உங்களுக்கு வந்து ஒயர் மூலமாக, அதாவது லேண்ட் கேபிள் மூலமாக யூஸ் பண்ணுங்கள். அதான் உங்களுக்கு கரெக்டான அக்யூரேட்டான ஸ்பீடாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் wifi யில் கட்டாயம் ஒரு 300 Mbps போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா கட்டாயம் வந்து 300 கிடைக்குமான்னா நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ரேஞ்ச் கொஞ்சம் நல்லா இருந்தால் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கட்டாயம் கிடைக்காது. நான் அதை பற்றி இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக போகிறேன். ஏன்னா ஒரு சில நம்ம பார்த்த ஃபால்ட்டில் ஒரு சில ஆண்ட்ராய்ட் டிவிக்கெலாம் நெட்டு இந்த ஸ்பீடு சரியாக இல்லை, பஃபர் ஆகுதுங்க. நான் அதுக்கு கட்டாயம் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னா எந்த மாதிரி modem நீங்கள் யூஸ் பண்ணலாங்கிறது எனக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் யூசேஜை பொறுத்து தான் இருக்குது. பேசிக் பிளானு ஒரே ஒரு லேண்ட் போர்ட் போதுன்னா அந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த ஒயிட் கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 50 Mbps 60 Mbps use பண்ணிங்கன்னா அந்த ப்ளூ கலர் மோடத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் உங்கள் யூசேஜை பொறுத்து தான். 60 Mbps போட்டு நிறைய யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து நீங்கள் டுவெல் பேண்ட் போயிருங்க. உங்கள் வீட்டில் ஆண்ட்ராய்ட் டிவி இருக்குது, அதுபோக நிறையா டிவைஸ் இருக்குது, கேமரா, டிவியுமே பெரிய டிவி வச்சுருக்கீங்கன்னா அந்த மாதிரி மோடத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்டில் வந்து போட்டு விடுங்க. நானும் ஒரு சில விஷயத்தை தெரிஞ்சுக்கிடுவேன். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.